உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அமுக்குரா கிழங்கினுடைய மருத்துவ பயன்களை பார்க்கலாம். இப்போ அமுக்குரா கிழங்கை வந்து எப்படி சுத்தி பண்ணுறது, எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய அமுக்கிரா கிழங்கு அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நல்லா தண்ணியில் வந்து நல்லா அலசி கழுவிட்டு வேறு ஏதாவது கிழங்குகள் வந்து வேறு எதுவும் கலப்படம் இருக்கா அப்படின்னு பார்த்து தெளிவாக நம்ம எடுத்துகிட்டு அமுக்கிரா கிழங்கு மட்டும் தனியாக நம்ம பொறுக்கி எடுத்துகிட்டு என்ன செய்யணும், தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுட்டு பால், இப்போ 1 கிலோ கிழங்கு அப்படின்னா இது வந்து அமுக்கிரா கிழங்கு சுத்தி முறை. 1 கிலோ கிழங்கு அப்படின்னா ஒரு 1.5 லிட்டரு பால் வாங்கி அதில் ஒரு 1/4 லிட்டரு தண்ணி ஊற்றி இட்லி சட்டியில் வச்சு அப்படியே மேலே வந்து அந்த கப்பை மாதிரி இருக்கிற வேலை வச்சு மேலே ஒரு துணியை வச்சு இட்லி வைக்கிற மாதிரியே அதுக்கு மேலே வந்து இந்த கிழங்குகளை பூராத்தையும் போட்டு வச்சு மூடி வச்சு அந்த பால் சுண்டுற அளவுக்கு நம்ம எரிக்கணும். எரித்து நம்ம கிழங்கு எடுத்து எடுத்து வச்சுட்டு திரும்பவும் வந்து இதே மாதிரி ஒரு 7 முறை செஞ்சோம் அப்படின்னா இது வந்து அமுக்கிரா கிழங்கு சுத்தின்னு சொல்லுவாங்க. இந்த அமுக்கிரா கிழங்கு சுத்தி செய்த அமுக்கிரா கிழங்கை நம்ம திரும்ப வந்து இந்த மாதிரி இதில் போட்டு இடிக்கணும். ஃபஸ்ட்டு தெறிக்கிறலாம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இப்போ இதே மாதிரி போட்டு இடித்தோம் அப்படின்னா தான் இடித்து நல்லா நல்லா ஒன்றா ஓடிக்கிட்டே இருக்கும். பார்த்து கோளாறாக பார்த்து இடிக்கணும். இடித்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதனுடைய மருத்துவ பயன்கள்லாம் அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த மாதிரி பூராத்தையும் இடிச்சிடணும். இதே மாதிரி இடிச்சிட்டிங்கன்னா தான் இது மாதிரி இடித்து இந்த மாதிரி வந்தவொடனே நம்ம எடுத்து இப்படி பையில் வச்சிடணும். அதுதான் பார்த்திங்கன்னா இடித்து பையில் வச்சுருக்கு. ஒரு 2 கிலோ வாங்கி இந்த மாதிரி சுத்தி பண்ணி இந்த மாதிரி இடித்து பவுட்ரு பண்ணி வச்சிடணும். அரை குறையாக இடித்து வச்சிட்டோம் அப்படின்னா இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அடித்தோம் அப்படின்னா பவுட்ரு ஆயிரும். பவுட்ரு ஆகி சலித்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி பவுட்ரு பண்ணி சலித்து எடுத்து வச்ச கிழங்குனுடைய பொடியை நம்ம வந்து டெய்லி வந்து பாலில் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு வந்தோம்னா, போட்டு நம்ம நைட்டு காலையில் ஏதாவது சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்டு வந்தோம்னா நல்லா தூக்கம் வரும், உடம்பு பலகீனம் வந்து போகும், கை கால் வந்து மரத்து போகிறது, கை கால் கால்சியம் கம்மியானால கால்சியம் தலைவலி, கை கால் வலி, உடம்புல எங்கே வலி ஏற்பட்டாலும் இதை வந்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா வலி கேட்கும். இந்த பத்தும் போடலாம். வந்து பாலில் வந்து நம்ம பத்து போடலாம். தலைக்கு வந்து இதை வந்து பத்து போடலாம்.
மூட்டு வலிக்கு இது கூட கிளச்சிக்காய் சூரணம் எடுத்துகிட்டு கோழி முட்டை வெண்கரு விட்டு நம்ம பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி மூட்டு வீக்கத்துக்கு போடலாம். கை கால் அடிபட்ட வீக்கத்துங்களுக்கு இதை வந்து எங்கே அடிபட்ட வீக்கங்களுக்கும் பத்து போடலாம். மூட்டு வலிக்கும் பத்து போடலாம். இது மூட்டு வலிக்கும் ஒரு நல்ல மருந்து. இப்போ மூட்டு வலிக்கு இதை மருந்தாக எப்படி பயன்படுத்துறதுன்னா வைத்தியர்கள் பயன்படுத்தக்கூடிய முறை இது. அமுக்குரா சூர்ணம் 100 கிராம், ஆறுமுக செந்தூரம் 10 கிராம், சங்கு புஷ்பம் 10 கிராம், பிரண்டை உப்பு 5 கிராம். இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம கரெக்டாக ஒரு 100 மில்லிகிராம் கேப்சூலில் போட்டு எடுத்து சாப்பிட்டு வர்றப்ப ஒரு நல்ல மருத்துவ பலன்களை பார்க்கலாம். இந்த சூரணம் வந்து பார்த்திங்கன்னா 150 கிராம் இருக்கணும். அந்த 150 கிராமுக்கு இந்த 10 10 கிராம் கலந்து நம்ம அந்த கேப்சூல் போட்டு எடுத்து சாப்பிட்டு வர்றப்ப மூட்டு வலி, கைகால் வலி, இடுப்பு வலி, கால்சியம் சத்து குறைபாடு வரக்கூடிய அனைத்து நோய்களும் அது வந்து குணமாகும். ஏன்னா அதில் சங்கு புஷ்பம் கால்சியமு, பிரண்டை உப்பு கால்சியமு. பிரண்டை உப்பு எதுக்கெல்லாம் பயன்படும் பார்த்திங்கன்னா மூல நோய், வாயிலிருந்து ஆசனாய் வரக்கூடிய புண்களை பூரா குணமாக்கும். சங்கு புஷ்பமும் அது மாதிரி புண்களை பூரா குணமாக்கும். குன்ம நோய், குன்மம் மட்டும் குணமாகும். கர்ப்பப்பையில் உள்ள கட்டி, கர்ப்பப்பையில் உள்ள புண்கள் அனைத்தும் குணமாக்கக்கூடிய தன்மை வந்து சங்கு புஷ்பத்துக்கு இருக்குது. இந்த அமுக்குரா கிழங்கு, ஆறுமுக செந்தூரம் இதெல்லாம் காம்பினேஷன் போடுறப்ப மூட்டு வலிக்கு நல்லா கேட்கும். நிறைய உடலில் வரக்கூடிய பல வியாதிகளுக்கு இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இப்போ அந்த மாதிரி பயன்படுத்துகிறப்ப பார்த்திங்கன்னா இந்த கிழங்கு வந்து வெறும் கிழங்கு தனி கிழங்காவே நம்ம நிறையா பயன்படுத்தலாம். இந்த தனி கிழங்கு பார்த்திங்கன்னா தூக்கம் வராதுக்கு அப்படின்னா இந்த ஒரு ஸ்பூன் நம்ம காலையிலையும் மாலையும் சாப்பிட்டு வரப்ப நல்லா தூக்கம் வரும். உடல் எடை அதிகமாக இருக்கும். இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். டெய்லி ஒரு ஸ்பூன் பாலில் நம்ம கலக்கி சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா தொடர்ந்து இந்த செக்யூரிட்டி வேலை பார்க்குறவங்க, இந்த கம்பெனியில் சூப்பர்வைசர் வேலை பார்க்குறவங்க, நடந்துக்கிட்டே இருக்கவங்க, அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கை கால் வலி, இடுப்பு வலியெலாம் ரொம்ப பெயின் அதிகமாக இருக்கும். இதை நம்ம தொடர்ந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வரப்ப மிக அற்புதமான பலன்கள் இருக்கும். அந்த வலி இருக்கிறதே உங்களுக்கு தெரியாது. அந்தளவுக்கு ஒரு நல்ல நன்மை பெறக்கூடிய ஒரு இந்த கிழங்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழில் அமுக்குரா கிழங்குன்னு, ஆயுர்வேதிக்கில் வந்து அஸ்வகந்தி கிழங்குன்னு சொல்லியிருக்கோம். ஒரு குதிரை பலத்தை கொடுக்கக்கூடிய இந்த கிழங்கு ஆண்மை குறைவையும் போக்கக்கூடியது. நரம்பு தளர்ச்சிக்கு இது ஒரு அற்புதமான மருந்தாக பயன்படும். நரம்பு தளர்ச்சிக்கு இந்த அமுக்குரா கிழங்கை எடுத்து குளித்தைலம் இறக்கி நம்ம வந்து லேபனமாக போட்டு பயன்படுத்தலாம். சூரணமாக்கி பவுட்ரு பண்ணி இது பூனைக்காளி விதை, நெருஞ்சி முள், அக்ரூட்டு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு இதெல்லாம் சம எடையாக சேர்த்து சூரணம் பண்ணி வச்சு சாப்பிட்டு வரப்போ ஆண்மை குறைவு, நரம்பு தளர்ச்சியை குணமாக்குறது ஒரு நல்ல முறையாக இருக்குது. இதை நம்ம தேவையுள்ளவங்க பயன்படுத்தலாம். இந்த வீக்கங்களுக்கும் அது மாதிரி நிறைய பத்து போடக்கூடிய ஒரு முறைகள் இருக்குது. கை கால்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தவங்களும் பார்த்திங்கன்னா ஒரு கால் மட்டும் ரொம்ப வலிக்குது, வலிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இதுக்கு இதை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வர்றப்ப நல்ல ஒரு பலன்கள் கொடுக்குது. ஒரு அற்புதமான மருத்துவ பயன்கள் கொண்ட அந்த அமுக்கிரா கிழங்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.